இந்த டாக்டர்கள் மாதிரி அடுத்த வருஷ விழாவில் இவங்களால காட்ட முடியுமாங்கிறதுல ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. ஏன்னா 2017க்கு பிறகு இவர்களால் இந்த முயற்சியை தொடர முடியவில்லை. இப்ப புரியுதா ஏன் நீட்டு வேண்டாங்கிறோன்னு? 17ல இருந்து இந்த வாய்ப்பை 13 தான் மொத்தம் நம்பர்னே வச்சுப்போம், 20 தான் வச்சுப்போம். 2017ஆம் ஆண்டு முதல் இன்றைய தேதி வரை இந்த மாதிரி அத்தனை பிள்ளைகளுக்கு கல்வி கிடைக்காமல் செய்துவிட்டது இந்த சட்டம். அகரம் நினைச்சா ஒண்ணும் விட முடியாது. அந்த சட்டத்தை மாற்றி எழுதக்கூடிய பலத்தை தருவது கல்விதான். அந்த கல்வி இந்த போரில் ஆயுதமின்றி நாட்டையே செதுக்க வல்லது. இது சர்வாதிகார சங்கிலிகளை, சனாதன சங்கிலிகளை எல்லாம் நொறுக்கி தள்ளக்கூடிய ஒரே ஆயுதம் இதுதான்.
வேணும். ஏன்னா நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஏன்னா வந்து இப்போ நாங்கள் ப்ரைவேட்லலாம் போனால் எங்களால் அவ்வளோ பணம் கட்டிலாம் படிக்க முடியாது. இப்போ நீட் அப்படின்னா எங்களுக்கு ஒரு 7.5 ரிசர்வேஷன் இருக்கனால ஒரு 380 மார்க்ஸ் எடுத்தால் கூட எங்களுக்கு வந்து டாக்டர் ஆகிறதுக்கு வந்து சீட்டு கிடச்சிரும். அதனால நீட் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும், கவர்மெண்ட் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் நீட் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று. இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ் கூட அதனால தான் இப்போலாம் டாக்டர் ஆகுறாங்க. எல்லாத்துக்குமே கனவுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அது வந்து இருக்கிறவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு எல்லாத்துக்குமே கனவுன்னு ஒன்று இருக்குது. அது இல்லாதவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு எப்படி சொல்ல லக்கி மாதிரி, இதை நாங்கள் யூஸ் பண்ணிக்கணும்.
வந்துட்டு கொடைக்கானல் பக்கத்தில் இருக்கிற பூம்பாறை கிராமத்தில் வந்துட்டு வசிக்கிறேன். அப்பா அம்மா வந்துட்டு நார்மலாக வந்துட்டு கூலி விவசாயம் தான் பார்க்குறாங்க. நான் வந்துட்டு 12th படித்தேன். 12th படித்து 525 மார்க் எடுத்தேன். 6த்துலேருந்து 12th வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். பூம்பாறை கிராமத்தில் தான் படித்தேன். ஆனால் வந்துட்டு எனக்கு டாக்டர் ஆகிறது தான் எய்மாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு பயாலஜி மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஆனால் வந்துட்டு டாக்டர் ஆகிறதுக்கு நீட் எக்ஸாம் எழுதணும்னு சொன்னாங்க. ஆனால் நான் வந்துட்டு 12th முடிச்சுட்டு டேரெக்டாக ஒரு வருஷம் நீட் எக்ஸாம் எழுதினேன். அப்போ 219 மார்க் தான் எடுத்தேன். அது வந்துட்டு பத்தலை. ஆனால் நான் வந்துட்டு ஒரு வருஷம் திருச்சியில் இருக்கிற எய்ம்ஸ் இன்ஸ்டியூட்டில் வந்துட்டு ஒரு வருஷம் கோச்சிங் எடுத்தேன். அதுக்கப்புறமா வந்துட்டு இப்போ இந்த வருஷம் எழுதின நீட் எக்ஸாமில் 416 மார்க் எடுத்தேன். அது மூலமாக இப்போ வந்துட்டு செயின்ட் பீட்டர்ஸ் மெடிக்கல் காலேஜில் வந்துட்டு எனக்கு சீட் கிடச்சிருக்கு. எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்த பேரண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ்க்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். மேல்மலை கிராமத்துலேயே முதல் டாக்டர் அப்படிங்கிறனால நான் ரொம்ப ப்ரௌடாக இருக்கேன். நான் வந்துட்டு எம்பிபிஎஸ் ஆகி இந்த மேல்மலை கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறேன் நான் எனக்கு ஆசையாக இருக்குது. நீட் வந்துட்டு அதிகமாக எல்லோரும் கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறீங்க. எல்லோரும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து கஷ்டப்பட்டு படிச்சீங்க அப்படின்னா நீட்டை ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். நீட் வந்துட்டு எங்களை மாதிரியான ஏழ்மையான மாணவர்களுக்கு வந்துட்டு கஷ்டம் இல்லை. 7.5 ரிசர்வேஷன் மூலமாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. Thank you.